இனிய காலை வணக்கம். நகுலவதி தில்லைதேவன், லண்டனிலிருந்து. பொறிச்சொல் சூது சூது 772வது. ஓரிதழ் தாமரை. தாமரை பூவுக்கு பல இதழ்கள் இருக்கின்றது. அதை ஒவ்வொன்றாக உளுத்தி பெரிய இதழாக இருக்கும். அதில் மாலை தொடுக்கலாம். அல்லது சுவாமிக்கு நிறைய பூக்களை உளுத்தி போட்டு சுவாமி வீதி வரும்பொழுது அதனை எறிவார்கள். சூதாட்டத்தினால் பலர் வந்து தமது சொத்துக்கள் எல்லாவற்றையும் இழந்து நடுத்தெருவுக்கு வந்த கதைகளும் இலங்கையில் இருக்கிறது. அதே போல் பஞ்சபாண்டவர்களை சகுனி சூதாட வைத்து நய வஞ்சகம் என்ற ஒரு சொல்லும் இருக்குது. சூதாட்ட அந்த காயை வைத்து அவர்களை எல்லாவற்றையும் இழக்கச் செய்து கடைசியாக ஒன்றுமில்லை என்று கூறும்போது திரௌபதியை கூட தர்மன் வச்சு சூதாட்டத்தை தோற்று விடுகிறான். இதனால் பஞ்ச பாண்டவர்கள் தோற்கிறார்கள். சகுனியின் பக்கத்தில் உள்ளவர்கள் வெல்லுகிறார்கள். ஆனால் வெற்றி ஒரு நாள் நிச்சயம் என்பதை அந்த சூதாட்டத்தின் முதலில் கஷ்டப்பட்டாலும் எல்லாத்தையும் இழந்தாலும் ஆனால் உண்மை ஒரு நேரம் வெற்றி அடையும். முயற்சி உடையவன் இகழ்ச்சி அடையான். நாங்கள் எவ்வளவுக்கு கஷ்டப்பட்டு ஒன்றை செய்கிறோமோ அதனுடைய பலன் வெற்றியாக நமக்கு பயனளிக்கும். நடாமோகன் அவர்கள் இவ்வளவு காலமும் வாணியுடன் சேர்ந்து எவ்வளவோ கஷ்டங்களை அனுபவித்து இந்த வானொலியை தொடர்ந்து செய்து கொண்டு வந்தார். அவ்வளவு கஷ்டத்துக்கு இப்போது அவருக்கு கௌரவங்கள், அவரை பற்றிய ஒவ்வொரு கூட்ட இதிலேயும் வந்து அவர்களை கூப்பிட்டு விசேடமாக பாராட்டி விருது வழங்கின ஒரு வெற்றியை வந்து நானும் பார்க்கக்கூடியதாக இருந்தது. அவருக்கும் வாழ்த்துக்கள், வாணிக்கும் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.